இன்னைக்கு நாம உலகத்துல வாழுற அற்புதமான சக்திகளை கொண்ட மனுஷங்களை பத்தி பார்க்கலாம். நாம பார்க்க போற ஒரு சில மனுஷங்க உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துவாங்க. சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்பர் 1, காந்த மனிதன். மலேசியால வாழுற 80 வயசான இந்த தாத்தாவோட உடம்புல காந்த சக்தி இருக்குது. இவரால் 2.5 கிலோகிராமுக்கு உள்ள இருக்கிற எந்த இரும்பாலான பொருளையும் உடம்புல ஒட்ட வச்சுக்க முடியும். இவர் இரும்பாலான பொருளுக்கு பக்கத்துல போனாலே இவரோட உடம்பு மேக்னெட் மாதிரி செயல்பட்டு அதை இவர் மேல ஒட்ட வச்சுக்குமாம். இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இவரோட 3 பேர குழந்தைங்களுக்கும் இந்த பவர் இருக்கிறதா சொல்றாங்க. நம்பர் 2, மின்சார மனிதன். இந்தியாவில வாழற ராஜ்மகான் நாயர் மின்சார மனிதன் எல்லாராலையும் செல்லமா அழைக்கப்படுறாரு. இவரால 10 அவுன்ஸ் மின்சாரத்தையே தாங்கி ஒரு லைட்டையே எரிய வைக்க முடியும். சின்ன வயசுல தன்னோட அப்பாவை இழந்த இவர் தற்கொலை பண்றதுக்காக எலக்ட்ரிக் போஸ்ட்ல ஏறி மின்சாரத்தால தாக்கப்பட்டு சாகாம இருந்திருக்காரு. இது மூலமா தான் இவருக்கு தன்னோட உடம்புல இருக்கிற இந்த அதிசய சக்தியை கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. ஆனா இப்போ ராஜ்மகா நாயர் தன்னோட நாக்க பயன்படுத்தி 2 வயசை கனெக்ட் பண்ணி ஒரு பல்பையே எரிய வச்சுட்டு இருக்காரு. Number 3, super samurai. நார்மலான சாமுராய்ஸ் போல இல்லாம இவர் நிறைய சூப்பரான ட்ரிக்ஸ தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஜப்பானை சேர்ந்த இவர் தான் உலகத்திலே சிறந்த சாமுராய். இவரோட கூர்ந்து கவனிக்கிற திறன் ரொம்பவே அதிகம். இவரால மூவிங்ல இருக்கிற ஆப்ஜெக்டையே ரெண்டா கட் பண்ண முடியுமாம். இவரு அவரை நோக்கி பாஞ்சு வந்த புல்லட்டையே ஸ்டாப் பண்ணிருக்காருன்னா இவரோட ஸ்பீடை பத்தி நீங்களே திங்க் பண்ணி பாருங்க. Number 4, elastic man. ஃபாரினை சேர்ந்த கேரி மொத்தமா 15 வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணிருக்காரு. இவரோட சூப்பர் பவரே இவரோட ஸ்கின் தான். இவரால தன்னோட தோலை 6 இன்ச்சஸ் வர ரப்பர் மாதிரி நீட்ட முடியும். இவரோட ட்ரிக்ஸ்லயே ரொம்ப பாப்புலரானது இவரோட வாயை மூடுற ட்ரிக் தான். தன்னோட முகத்துல இருக்கிற தோலை எடுத்து தன்னோட மொத்த வாயையும் மூடி காமிக்கிற இந்த ட்ரிக் இவருக்கு நிறைய ஃபேன்ஸை கொண்டு வந்திருக்கு. நம்பர் 5, ஐஸ்மேன். மனுஷங்க எவரெஸ்ட்ல ஏறுறதுக்கே திணறிட்டு இருந்த காலத்துல வெறும் சாக்ஸை மட்டும் போட்டுட்டு எவரெஸ்ட்ல ஏறி சாதனை படைச்சு எல்லாரையும் பிரமிக்க வச்சவர் தான் இந்த வின் ஹாஃப். இவரால 0 டிகிரி செல்சியஸ்ல கூட அசால்ட்டா சர்வை பண்ண முடியும். சாதாரண மனுஷங்களால 15 நிமிஷம் இருக்க முடிஞ்ச ஐஸ் குளங்கள்ல இவர் சுமார் 2 மணி நேரம் வரை ஜாலியா நீந்திக்கிட்டு இருப்பாராம். உலகையே பிரமிப்புல ஆழ்த்தின இவர் தான் உண்மையான பனி மனிதன் Wim Hof. Number 6, rubber boy. Daniel Smith அப்படிங்கிற இவரால தன்னோட உடலை ரப்பர் மாதிரி வளைக்க முடியும். இவரால ஒரு ரிங்குக்குள்ள போக முடியும். தன்னோட கால்களை மடிச்சு உடலை வளைச்சி மொத்தமா ஒரு சூட்கேஸ்குள்ளேயே உட்கார முடியுமாம். என்னதான் டாக்டர்ஸ் இந்த பவர்ஸ் இயற்கையாவே இவருக்கு வந்தது அப்படின்னு சொன்னாலும் இதையெல்லாம் பண்றதுக்கு நிறைய பிராக்டிஸ் எடுத்துக்கிட்டதா டேனியல் ஸ்மித் சொல்றாரு. நம்பர் 7, சுத்தியல் தலைமனிதர். ஜானியோ மசானா அப்படிங்கிற அமெரிக்க பாக்ஸர் பாக்குறவங்கள வாயில கைய வைக்கிற அளவுக்கு ஆச்சரியப்படுத்துற திறமைய வச்சிருக்காரு. இவரால தன்னோட தலையை யூஸ் பண்ணி இரும்பு பாறையை ரெண்டா உடைக்க முடியும். இவரோட தலையால 16 மீட்டர் உயரத்துல இருந்து விழுற பவுலிங் பாலையே தாங்க முடியும்னா பாத்துக்கோங்க. டாக்டர்ஸ் இதுக்கு இவரோட ஸ்ட்ராங்கான மண்டவோடு தான் காரணம்னு சொல்றாங்க. இவர் தன்னோட வீட்டுல சுத்தியல பயன்படுத்தாம ஆணிகளை தன்னோட தலையை வச்சே செவுத்துல அரைகிறதுனால இவருக்கு ஹேமர் ஹெட்மேன் அப்படிங்கிற இந்த பட்ட பெயர் கிடைச்சிருக்கு. இதே மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.